காங்கிரஸ் கமிட்டியால் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஏ படிவம் பி படிவம் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இன்னும் 2 வேட்பாளர்கள் இன்று அறிவிக்கப் போகிறோம். விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளரும் இன்று மாலைக்குள் அறிவிக்க இருக்கிறோம். இன்று பத்திரிகையாளருடைய முக்கிய சந்திப்பு, பாஜக அரசால் எங்களுடைய நிதி ஏறக்குறைய 285 கோடி திருடப்பட்டிருக்கிறது. மோடி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகளையும் தொடர்ந்து ஒடுக்கி வருகிறார் என்பதற்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. 2017-18 நிதியாண்டில் நாங்கள் தாமதமாக தாக்கல் செய்தோம் என்பதற்காகவும் இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்பதற்காகவும் 11 கணக்குகள் மோடி அரசால் முடக்கப்பட்டிருக்கிறது. பாஜக எங்களது கட்சியிலிருந்து 115 கோடியே 32 லட்சம் ரூபாயை எடுத்திருக்கிறது. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். என்ன காரணம் என்றால், ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற அரசியல் கட்சிகளை முடக்குவது, குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்க வேண்டும். தலைவர்கள் மக்களை சந்திக்க கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும். நிதி ஆதாரத்தை முடக்கினால் அரசியல் இயக்கம் முடங்கிவிடும், காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்கிவிடலாம் என்று மோடி பகல் கனவு கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கும் பொழுது மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் மக்களை வைத்து அகிம்சை வழியில் போராடி நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தார்கள். இதையெல்லாம் மோடி புரிந்து கொள்ள வேண்டும். பணம் ஒரு பொருட்டே கிடையாது. மக்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். இரண்டாவது, கூகுள், ஜெமினி, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று சொல்றாங்க. அது எல்லாருடைய தலைவருடைய ரகசியங்கள், நாட்டு நடப்பு சேகரித்து வைக்கிறது. அது நரேந்திர மோடி என்று கேட்டவுடன் பாசிஸ்ட் என்று சொல்லுகிறது. அப்படி பாசிஸ்ட் என்று ஒரு இயந்திரம் சொல்லுவதை தடை செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிக்கு தடை செய்த மோடி, மக்களுடைய வளர்ச்சிக்கு தடை செய்த மோடி, மக்களுடைய பாதுகாப்புக்கு தடை செய்த மோடி இப்பொழுது கம்ப்யூட்டருக்கும் தடை செய்கிறார்.
இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திடமும் உச்சநீதிமன்றத்திலும் விபேட் 100% எண்ணப்பட வேண்டும். அது எண்ணும் பொழுது ஒரு ஒரு பூத்து வாரியாக இல்லாமல் அதை கலந்து எண்ண வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பூத்தில் இருந்து எடுத்து அதை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் சமாஜ்வாடி கட்சிக்கும் வாக்களித்திருந்தால் அந்த வீடுகளை இடித்து நொறுக்குவார்கள், கொலை செய்வார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆகையால் எல்லா விபேடில் இருக்கின்ற அந்த பூத் ஸ்லிப்புகளை கலந்து எண்ண வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்களோட வேட்பாளர்களை அறிவிச்சு பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு திருநெல்வேலியிலையும் கன்னியாகுமரியிலையும் முதல் பிரச்சாரம். இது வரைக்கும் திருநெல்வேலி தொகுதியில காங்கிரஸ்ல போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்படல.
திருநெல்வேலி மட்டும் அல்ல, இடைத்தேர்தல் விளவங்கோடு, மயிலாடுதுறை இன்னைக்கு மாலைக்குள் அறிவிப்பார்கள். இது எங்களது தேசிய கட்சி, tamilnadu மட்டும் அரசியல் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு தேசிய கட்சி. காஷ்மீர் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஒரு வேட்பாளராக பரிசீலனை செய்து அதை வெளியிட வேண்டிய பணி இருக்கிறது. ஒரு ஜனநாயகத்தை உள்வாங்கிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். இப்ப எல்லாரும் பாஜக மாதிரிலாம் ஆளை பார்த்து சீட்டு கொடுக்கறதுலாம் கிடையாது. யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்கும் இந்த மக்களுக்கும் விசுவாசமாக இருப்பார்கள், யார் யாரெல்லாம் வெற்றி வேட்பாளர்கள் எல்லாத்தையும் ஆய்ந்து அறிவுபூர்வமாக உணர்ந்து இந்த வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார். அப்படிதான் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் 3 பேரை பார்த்தா தெரியும். இங்க இன்னும் 4 பேர் களத்துக்கு போயிட்டாங்க, அவங்கள பார்த்தாலும் தெரியும். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் கார்கேஜி அவர்களும் பார்த்து பார்த்து இந்த சமூகத்தை நேசிக்கும் தலைவர்களை பொறுக்கி பொறுக்கி மணிகளாக கோர்த்திருக்கிறார். இன்னொரு வேட்பாளர் திருவள்ளூர் வேட்பாளர் சசிகாந்த் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கும் வேட்பு மனுக்கள் கொடுக்கப்படும்.